அந்த பகுதியெல்லாம் கட்டுக்கடங்காத வெள்ளம் போய்கிட்டு இருக்குது. என்ன கழுதை தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு, இந்தியாவிலே தமிழ்நாடு ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கு வாழ்வு ஆதாரத்துல. ஆமா, அது என்ன கணக்குல இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நினைச்சா வருத்தமா கூட இருக்கு. இவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு செல்வாக்க கொடுத்து வச்சிருக்க அப்படின்னு. அதுக்கு என்னன்னு கேட்டா, என்னை போல முட்டாள்கள் நிறைய உதயமான மாநிலமா இருக்கு. சிவனை சார்ந்து பயணம் செய்யக்கூடியதுல அதிகமான மக்கள் உதயமானது எங்கன்னா தமிழ்நாட்டுல தான் அது இருக்குது. அதனால இந்த தமிழ்நாடு இன்னைக்கு சகல செழிப்போட நடமாடுது. அதனால இவங்களுக்கு இந்த தெனாவட்டு குறையாம இப்படி வட மாநிலமெல்லாம் பட்னி பசினிமா கிடக்கான்ல,
உண்மைதான்.
அப்படி இங்க இருந்தா இப்ப அதனாலதான் நார்த்துக்காரன் தமிழ்நாட்டை எப்படியாவது கையகப்படுத்தணும்னு பாக்குறாங்க. தமிழ்நாட்டை அவங்களுக்கு இப்ப அதுதான் எண்ணமே, எப்படியாவது கையகப்படுத்திடணும் தமிழ்நாட்டை, அவங்க ஆக்கிரமித்துக்குள்ள கொண்டு போயிடணும்னுக்காங்க. இவங்களும் அவங்களோட கூத்தடிக்காங்க, அந்த உணர்வு இல்லாம கூத்தடிக்காங்க. அப்படி பல தவறுக்கு ஆளாகும் போது அது வந்து நமக்கு எப்படி சொல்றது, இங்க இருந்து கூப்பிடுற தூரம் தானே சுலோன்னு, ரொம்ப தூரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமேஸ்வரத்துல இருந்து கூப்பிடுற தூரம் தானே. அங்க வந்து ஆபத்து இங்க வராதா என்ன?
எவ்வளோ நேரம்?
எவ்வளவு நேரம் ஆகும்? நாம ஒன்றும் அப்படியே அவர் சொன்ன மாதிரி கடல் வர இல்லை அப்படின்லாம் நினைச்சுக்கிற கூடாது. கடல் ஒரு பக்கம் வந்தா கடலுக்குள்ள அடியில இருந்து ஒரு நாடக ஆட்டத்தை கொடுத்தா இங்க எல்லாம் ஆட போகுது. சடசடன்னு ஒரு ஒரு குலுக்கு குலுக்குச்சுன்னா எல்லா கழுதையும் கீழே விழுந்துரும். அப்புறம் யார் என்ன செஞ்சிட போறோம்? இதுல என்ன நம்ம எடுத்துட்டு போறது என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் துரிதமான அந்த சிவனை சார்ந்து சிவன் வழிபாட்டுல சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதிச்சு உண்மையா மதிக்கிறது மாதிரி நடிச்சோம்னா மாட்டிக்கிடுவோம் நம்மளும். உண்மையான நிலைப்பாட்டுக்குள்ள இருந்து அப்படியே பயணம் பண்ணா ஏதோ நம்மளை சார்ந்தது ஒண்ணு ரெண்டு தப்பிச்சு ஓரங்கட்டி நிக்க வைப்பாங்க, அவ்வளவுதான். ஆமா, நம்ம நிப்போமா அப்படிங்கறதெல்லாம் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கூட்டத்தோட கூட்டமா நாமளும் ஒத்து போய் தானே இருக்கிறோம். நாம என்ன அந்த கூட்டத்துல இருந்து விலகியா இருக்கோம்? நம்ம எதுல விலகி இருக்கோம் சொல்லுங்க யாராவது ஒருத்தர். இந்த கூட்டத்துல இருந்து ஒரு விஷயத்துல நம்ம வெளியே விலகி இருக்கோம்னு ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த பரதேசி உள்பட எல்லாத்தோட ஒத்து போய் தான் இருக்கும். நான் இவன் கூட ஒதுங்கி நிக்கான் அப்படின்னு கூட இப்ப இன்னைக்கு சொல்ல முடியாது. ஒதுங்கி நிக்கிறதா இருந்தா நான் இன்னைக்கு 4 பேரை போய் பார்த்து வசூல் பண்ணணும்னு நான் போயிருக்க மாட்டேன்ல. ஒதுங்கி நின்றுருந்தா சரி நம்ம 4 பேரை பார்த்து போய் ஏதாவது வசூல் பண்ணுவோம் அப்படின்னு நான் போயிருக்க மாட்டேன். அப்ப அவனோட ஒத்து போறேன்னு தான் அர்த்தம். அவன்கிட்ட வாங்குறான்னா அவன் செஞ்ச கர்மா பாவத்தை நம்மளும் பங்கு போடத்தானே போறோம். அப்ப அவன் எல்லா இதுக்கும் நம்மளும் வந்து காரணகர்த்தாவா தானே இருக்கிறோம். நாம அதுல இருந்து அவங்க செய்யறத அது நமக்கு தேவையில்லை, ஒதுங்கி நிக்கணும் அப்படிங்கிற இது நம்ம இல்லை இல்லை. ஆனா இவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்க போய் ஆசனம் எடுக்கிறதுங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. நேற்று வரை கூட பேசிக்கிட்டு இருந்தேன், முந்தா நாள் பேசினேன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு நானே போறேனே. ஆனா போறேன், உட்காந்து போறப்பெல்லாம் எனக்கு இந்த மைண்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஏன் இப்படி போறோம், வழி இல்லைன்னு போறோம்னு சொல்றதை விட இது நாம தேடி போறது மாதிரி எப்படி சொல்றது, அதான் நாமளும் எப்படி சொல்றது, என்ன அது மீன் தூண்டிய தேடி நாமளும் போறோம் போல இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ யாருமே இந்த சூழலுக்குள்ள இருந்து விலகி ஒதுங்கி போய் நிப்போமா அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அது அந்த சுழலுங்கிறது நம்மளை சுழற்சி உள்ள கொண்டு போய் நிறுத்திடுவோம் அப்படிங்கிறது இது கூட ஒரு உதாரணம்னே நான் இன்னைக்கு எனக்கு காலையில இருந்து அதே யோசனை தான். ஆமா, நேத்து கூட தெரியல அந்த இது, ஆனா இன்னைக்கு எனக்கு காலையில இருந்து அதே யோசனை தான். முத ஒரு இடத்துக்கு போனா அது ஏற்கனவே நம்ம சாமியால ஒதுக்கப்பட்ட இடம் தான். ஒதுக்கி விட்ட இடத்துக்கு தான் காலையில போனோம். ஆனா கடைசியில வந்தா சந்திக்க முடியல, வந்துட்டோம், திருப்பி போனோம்னு வச்சுக்கிருவோம். ரெண்டாம் தரம் ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க அதான் சொல்றல, அது என்ன பழனிக்கு போனா அங்க ரெண்டு கரைச்சான் சிங்கு சிங்கு நாடுங்கிற கதையில இருக்கு. ஆனா காலையில கிளம்பின ஒரு 5 நிமிஷத்துல இருந்து எனக்கு இந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு எனக்குள்ள. ஏன் நம்ம ஏன் இதை தேடி ஓடுறோம்? அப்ப இந்த கால சூழ்நிலைக்குள்ள நாமளும் போய் சிக்கிறோமா? இவ்வளவு சிந்திச்சு இவ்வளவு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் 10 நாளா, நாமளும் இன்னைக்கு அந்த இதுக்குள்ள போறோமே அப்படின்னு தான் இருந்தது. அப்ப தேவையற்ற ஒரு வேலைகளை நாம கூட கையில எடுக்கிறோம். நீ அதாவது இப்ப சொன்னோம்னா நீ மத்திர யோக்கியமான ஒருத்தன் நம்மளை கேட்பான்ல, நாங்க தான் வசூல் பண்றோமா, நாங்க தான் வாங்குறோமா, நீ வாங்க போகலையா கேட்பான்ல.
மனிதன் கேட்பானா கேட்க மாட்டானா? அப்ப அந்த கேள்விக்கு நம்ம கூட ஆளாகிறோமே அப்படின்னு எனக்கு இன்னைக்கு அதுதான் வந்த உடனே எனக்கு அந்த இது சீரணிக்க முடியாம தான் போய் படுத்ததுக்கு காரணமே. இல்லைன்னா நீங்க பூ கட்டிக்கிட்டு இருக்கப்ப நான் என்னைக்கு படுத்திருக்கேன்? அந்த எண்ணத்திலேயே வந்ததுனால அது என்னால சீரணிக்க முடியல. போய் அதான் படுத்துட்டேன் பேசாம. 5 மணிக்கு தானே இருந்துச்சேன்.
அப்ப யாருக்காக செய்யறோங்கிறது. நான் வாங்கினேன்னா என் பிள்ளைகளுக்கு, என் புருஷனுக்கு. நீங்க வந்து மக்களுக்காக, உங்களுக்காக எதுவுமே.
அந்த மக்கள் தானே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த மக்களுக்காகவே வாங்கி நம்ம செய்யணும்னு என்ன இருக்கு? அவங்க என்ன நல்லவங்களா? நம்ம நினைக்கிற இடத்துல அவங்க இருக்காங்களா? நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோமோ அந்த பயணத்துல அவங்க ஏதாவது முழு அளவில் இல்லைன்னா கூட ஒரு பகுதி அளவாவது இருக்கிறாங்களா? அப்ப அவங்களுக்காக இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையில இந்த சூழலுக்குள்ள நாம ஏன் போய் நிக்கணும்? இந்த எண்ணம் எனக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு காலையில இருந்து. இப்ப கூட திங்கக்கிழமை இவங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு நான் போவேனாங்கிறது எனக்கு தெரியாது. இவங்க 5-6 பேர்த்த ரெடி பண்ணி நீங்களே போய் பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஆமா, எனக்கு அது கொஞ்சம் இதாயிருச்சு, இது தேவையில்லை. நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், நாம ஏன் இதை நோக்கி நாம போகணும்? வரக்கூடியவங்களுக்கு நம்மளுக்காக இதை நடத்தணும், நம்ம இதை நடத்தி காட்டணுங்கிற எய்மும் அந்த சிந்தனை அவங்களுக்கு இருந்தா அது நடக்கட்டும், இல்லைன்னா இருக்கட்டும். எந்த அளவுக்கு எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துட்டு போட்டோம், சுருக்கிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் தோணுதே தவிர இது ரொம்ப விரிவா எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு அது பலகீனம்னு கூட என்ன எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்குள்ள அப்படி ஒரு பலகீனம் கூட ஏற்படுதுன்னு கூட எடுத்துக்கலாம். ஓ, எதிரில் ஒண்ணு வச்சுக்கிறோங்களேன், உங்க குடும்பத்தை எடுத்துக்கோங்க. குடும்பத்துல இருக்கிறவர் ஒருத்தர் நல்லா உழைக்கிறாரு, வீட்டுல 4 பேர் இருக்கிறோம். ஒருத்தர் உழைப்புல 4 பேர் உட்காந்து எல்லாம் பண்றோம். அவர் எவ்வளவு நாளைக்கு உழைப்பாரு? ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கும் சலிப்பு வந்துருமுல்ல, வந்துருமா வராதா?
அது போலதான் இதுவும். இந்த மக்களுக்காக நாம ஏன் இவ்வளவு தூரம் எடுத்து செஞ்சுட்டு கிடக்கணும்? வரக்கூடியவங்க என்ன அவ்வளவு புனிதமானவங்களா? அவ்வளவு உண்மையானவங்களா? இந்த தேசத்து மேல அவங்களுக்கு அவ்வளவு உணர்வும் பற்றுமா இருக்கு? தான் குடும்பத்து மேலேயே பற்று பாசம் இல்லாத மக்கள் தானே இவங்க எல்லாருமே. எந்த குடும்பத்துல உண்மையான பற்றும் பாசமும் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வீட்டை சொல்லுங்க, ஒரு வீட்டை சொல்லுங்க பார்ப்போம். வெளியில வேண்டாம்ப்பா, நம்ம பக்தர் வீட்டிலே ஒரு வீட்டை சொல்லுங்க. சும்மா தைரியமா சொல்லுங்க, எங்க வீட்டுல நாங்கெல்லாம் பற்று பாசத்தோட தான் இருக்கிறோம் அப்படின்னு. நீங்க சொல்லுங்க, அது உண்மையா இல்லையாங்கிறது அப்புறமா இந்த பரதேசி நான் அதை உங்களுக்கு விளக்கம் கொடுக்கேன். நீ இதுல என்ன ஈக்கோ பாக்குறீங்க? எல்லாரும் ஊமையா இருக்கிறீங்க. தைரியமா
பாசம்னா எப்படியா? சண்டை சண்டை சத்தம் போடாம நிம்மதியா இருக்கிறதாயா இல்லை எப்படியான்னு கேட்கிறேன்.
நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ.
ஒரு குடும்பம்னா ஒரு சண்டை வரும், ஒரு நிம்மதி சந்தோஷம் வரும், அப்படித்தானே வரும். சந்தோஷத்தே போகாது இல்லையா? எல்லா குடும்பத்துலயும் அப்படித்தானே இருக்கு.
இருக்கலாம், எல்லா குடும்பத்திலயும் நீ சொன்னது மாதிரியே இருக்கலாம்.
என் குடும்பத்துல அப்படித்தானே இருக்கு. சண்டை செத்த அன்பு அப்படியே போயிடும்.
அது உண்மையான வாழ்க்கையா?
உண்மையான வாழ்க்கைனா
நான் கேட்கிறேன், சண்டை சச்சரவு கோபம் முறப்பு திருப்பிக்கிறது போகுது, இது உண்மையான வாழ்க்கையா?
ஆரம்ப காலத்துல இருந்து இப்படித்தானே குடும்பம்.
நான் கேட்கிற,
இல்லை, எனக்கு தெரியல.
நான் என்ன சொல்றேன், இது
முன்னாடி இருந்தவங்கள பார்த்து பின்னாடி அப்படியே வந்து
அதைத்தான் சொல்றேன், உண்மையான வாழ்க்கையா? ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு எண்ணம் இருக்கு. கால சூழ்நிலைன்னு சொல்றதா, குடும்ப சூழ்நிலைன்னு சொல்றதா, ஊரு சூழ்நிலைன்னு சொல்றதா, இல்ல அந்த தெருனுடைய சூழ்நிலைன்னு சொல்றதா, இதை எதை சார்ந்து நம்ம இருக்கோம் அதை சொல்லு.
அடுத்தவங்க சார்ந்து
அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை உனக்கு வருது. ஒண்ணு, எவனும் சார்ந்து நான் இல்லை, எனக்காக நான் இருக்கேன்.